சார் எந்த அளவுக்கு?
பயங்கர பொய் இதெல்லாம். கதை கேட்டுட்டு இருக்காரு அவர். வந்து இந்த இப்போதைக்கு அவருடைய மொத்த ஃபோக்கஸ் ஃபுல்லாகவே வந்து ஜனநாயகன் படத்தை முடிக்கணும், அரசியலில் ஜூன் மாசத்துலேருந்து அவருடைய கேம்பெயின் ஒர்க்கை ஆரம்பிக்கணும், அதுக்கான பிளான்ல தான் அவர் இருக்காரு. கதை கேட்டுட்டு இருக்காரு. இதெல்லாம் வந்து எப்படின்னா பொலிட்டிக்கலாக ஒரு நெரேட்டிவ் ஒன்று பண்ணணும். அவருக்கு அவர் அப்ரோச் பண்ணது நிறைய பேர் அப்ரோச் பண்ணது உண்மை. இன்ஃபேக்ட் பல டைரக்டர்ஸ் வந்து என்ன சொன்னாங்க, சார் ஒருவேளை நீங்கள் வந்து படம் திருப்பி பண்ண போறீங்கன்னா எனக்கு வாய்ப்பு கொடுங்க. ஏன்னா எல்லாருக்குமே விஜய் சாரோட பயணிக்கணும்னு ஆசை. எல்லாருக்குமே விஜய் சாரோட அடுத்த படம் பண்ணால் நம்ம ஒரு ஆயிரம் கோடி பிஸ்னஸ் பண்ணலாம், ஒரு படமாவே பெரிய பிஸ்னஸ் பண்ண முடியுமோ, நம்முடைய லெவலும் மாறும். ஏன்னா நம்ம அடுத்த கட்டம் போக முடியும். ஒரு இயக்குனரா, ஒரு தயாரிப்பாளருக்குன்னா விஜய் சார் வச்சு படம் பண்ணால் நம்ம பல கோடிகள் சம்பாதிக்கலாம், நம்மளும் அடுத்த கட்டம் செட்டில் ஆகலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு தானே. ஆனால் அதெல்லாம் தூக்கி வச்சிருவாங்க. அதாவது நான் சொன்ன என்டையர் டீட்டெயிலை விட்டுருவாங்க. நான் சொன்ன அந்த ஆயிரம் கோடி பண்ண வாய்ப்பு இருக்குல்ல, அது வடை சொல்றாரு அப்படின்னு நம்ம ப்ளூ சட்டை மாதிரி தான் போடுறாரு. என்னன்னா நான் எப்பவுமே ப்ளூ சட்டை தான், அவரு தான் பச்சை சட்டையில் இருக்காரு. இப்போ இப்போ நான் ப்ளூ சட்டையா நான் சொல்றது என்னன்னா, அந்த ப்ளூ சட்டை மாறன் அவர்களுக்கு என்ன சொல்றேன்னா, வணக்கம்.
சார் வணக்கம். ரெட்ரோ படம் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போட வந்த படம், suriya ரசிகர்களால் கொண்டாடப்பட்ட திரைப்படம். ஆனால் அந்த கலெக்ஷன் பற்றி ஒரு பெரிய டிஸ்கஷன் ஆன்லைனில் நடந்துக்கிட்டே இருக்கு. இது அஃபிஷியலாகவும் வந்துருச்சு. ஆனால் இன்னமும் அதில் வந்து சில பேர் வந்து இப்படியா அப்படியான்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலான நிலவரம் என்ன சார்?
வேலை வெட்டி இல்லாதவங்க இதெல்லாம் பேசிட்டே தான் இருப்பாங்க. அதுக்கெல்லாம் கமெண்ட் பண்ணிட்டே இருந்தா நம்மளுக்கு இதே வேலை தான் இருக்கும். ஓகேங்களா? அவங்க தெளிவாக போட்டிருக்காங்க இரநூத்தி பதினஞ்சு கோடி ரூபாய் தியேட்ரிக்கல் அண்ட் நான் தியேட்ரிக்கல்னு. என்னுடைய சில இன்டர்வியூவில் நான் ஆல்ரெடி நான் கிளாரிஃபை பண்ணேன். இந்த படம் வணிக ரீதியில் மிகப்பெரிய வெற்றி. எதனாலன்னா அதனுடைய நான் தியேட்ரிக்கலே இவ்வளோ பெரிய வியாபாரமாயிருக்கு. நான் தியேட்ரிக்கல் அப்படின்னா என்னென்ன நீங்கள் பார்க்கணும். மியூசிக் ரைட்ஸ் ஒரு பெரிய விலைக்கு போகிறது, டிஜிட்டல் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய விலை, சேட்டலைட்டு ஒரு பெரிய விலை, ஹிந்தி டப்பிங் அப்படின்றது நார்த் இந்தியன் லாங்குவேஜுக்கு ஒரு மிகப்பெரிய விலை. இது தவிர தியேட்ரிக்கல் ரைட்டு, தியேட்ரிக்கல் வரும்போது ஆல் ஓவர் the world, இப்போ ஓவர்சீஸ் ஒன்று இருக்குது, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, அப்புறம் வந்து தமிழ்நாடு அப்படின்னு எல்லா தியேட்ரிக்கல் ரைட்டும் சேர்ந்தது தான் தியேட்ரிக்கல் ரைட்ஸ். நான் தியேட்ரிக்கல்ன்றது மிக பெருசு. இப்போ suriya சாருடைய கரியர் பார்த்தீங்கன்னா இப்போ கடந்த ஒரு ஆறு ஏழு வருஷமாக பார்த்தீங்கன்னா நான் தியேட்ரிக்கல் அவருடைய இது வந்து உயரம் போயிட்டே இருக்கு. மிகப்பெரிய லெவலில் அவருடைய நான் தியேட்ரிக்கல் ரைட்ஸ் எல்லாம் வியாபாரம் ஆகுது. அவங்க அதனால தான் ரெண்டும் சேர்த்துட்டு இரநூத்தி பதினஞ்சு கோடி ரூபாய் டோட்டல் பிஸ்னஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு அவங்க தெளிவாக சொல்கிறாங்க. உனக்கு என்ன வந்தது? அவங்க டிக்ளேர் பண்ணுறாங்க. அவங்க வந்து ஓப்பனாக கம்பெனியே, அதாவது ப்ரொடக்ஷன் ஹவுஸே சொல்லும்போது உனக்கு ஏற்றுக்க முடியல, வயிறு எரியுதுன்னு சொன்னால் நீ வாய் மூடிட்டு போன்னு தான் நான் சொல்லுவேன். உனக்கு என்ன பிரச்சனை? இப்போ வந்து மற்றவங்கெல்லாம் டிக்ளேர் பண்ணும்போது ஏற்றுக்கிறல்ல, மற்ற ப்ரொடக்ஷன் ஹவுஸ் எல்லாம் வந்து இவ்வளோ கலெக்ஷன் பண்ணோம் அவ்வளோ கலெக்ஷன் பண்ண சொல்லும்போது உனக்கு எந்த பிரச்சனை இல்லாத போது இவங்க சொல்லும்போது உனக்கு என்ன பிரச்சனை? அதை வந்து ஏற்றுக்கிட்டு ஓ அப்படியா, பரவாயில்லையே, இவ்வளோ பெருசாக பண்ணியிருக்கேன், வாழ்த்துக்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீ ஒரு நல்ல மனுஷன். அதை வந்து அதை ஒரு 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 கம்பேரிசனாக வச்சுக்கிட்டு இது நான் தியேட்டருக்கு எப்படி டிக்ளேர் பண்ணலாம், தியேட்டருக்கு எப்படி டிக்ளேர் பண்ணலாம்னு ஆளாளுக்கு கமெண்ட் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன தோணுதுன்னா, உனக்கு இன்னும் அந்த வன்மம் போல, உனக்கு வந்து காய்ச்சல் இன்னும் அதிகமாக இருக்குது. அதனால் இந்த காய்ச்சல் இருந்து வெளியில் வந்துட்டு அவங்க சக்ஸஸ் ஆயிட்டாங்க, மிகப்பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க. கண்டென்ட்டாக உங்களுக்கு பல பேருக்கு பிடிச்சிருக்கு, சில பேர் பிடிக்கல, ஓகே ஃபைன், அவங்க அக்செப்ட் பண்ணிட்டு அடுத்த கட்டம் படத்தில் சிறப்பாக வரும். இப்போ நம்ம பேசிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த suriya forty six படனுடைய பூஜை போயிட்டு இருக்கு. சித்தாரா என்டர்டைன்மெண்ட்ஸ், வெங்கி அட்லூரி, லக்கி பாஸ்கர், வாத்தி படம் கொடுத்த டைரக்டர், மமிதா பைஜு, அப்புறம் ஜிவி பிரகாஷ் அதில் வந்து மியூசிக் கொடுக்குறாரு. பெரிய காம்பினேஷனில் வெங்கி அட்லூரி டைரக்ஷனில் suriya சார் படம் நடிக்க வரப்போகுது. இப்போ அந்த படம் மிக பெருசாக வரும் தான் எல்லாம் எதிர்பார்க்குறாங்க. suriya ஃபார்ட்டி ஃபைவ் பற்றி ஆல்ரெடி நிறைய டாக் போயிட்டு இருக்கு. அப்போ அடுத்தடுத்த படங்கள்ல உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ற மாதிரி கண்டென்ட்டும் இன்னும், அதாவது இந்த மாதிரி கிரிட்டிக்கலாக இருக்காங்கல்ல, இந்த மாதிரி நெகட்டிவாக பேசிட்டு இருக்காங்களா, அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ற மாதிரியும் கண்டென்ட் வரும்.
ஆமாம்,
ஆனால் அதை தாண்டி இவருடைய suriya சார் படங்கள்லாம் மிகப்பெரிய அளவில் பிஸ்னஸ் ஆயிட்டு இருக்கு. கலெக்ஷன் வேற, பிஸ்னஸ் வேற. பிஸ்னஸ் ஆயிட்டு இருக்குன்னா எல்லா நான் தியேட்டர்களும் மிகப்பெரிய பிஸ்னஸ் ஆயிட்டு இருக்கு. படங்கள்லாம் வணிக ரீதியில மிகப்பெரிய வெற்றி ஆயிட்டு இருக்குன்னு தான் நிஜம். இந்த நிஜத்தை ஏற்றுக்கொள்ள முடியாதவங்க வேலை வெட்டி இல்லாமல் இருக்கவங்க பேசிட்டு இருக்காங்க. அதை பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்லை. நானும் பேச மாட்டேன், அவங்களும் அதை சொல்ல போறதில்ல. அவங்கள பத்தி பேசுறது வேஸ்ட்டு நான் நினைக்கிறேன்.
ஓகே சார். பொதுவாக எந்த ஒரு படத்தோடைய ரிப்போர்ட் வரும்போதும் இந்த மாதிரி பிரித்து தான் கொடுப்பாங்களா எப்படி சார் இந்த கணக்கு கொடுக்கும்போது?
நான் தியேட்டர்கள் வேற, தியேட்டர்கள் வேற. எப்பவுமே நான் தியேட்டர்கள் என்பது நீங்க எல்லாருடைய எதிர்பார்ப்பு என்ன தெரியுமா?
ஓகே,
இப்போ நான் ஒரு தயாரிப்பாளர் இருக்கேன்னா, இப்போ நான் வந்து ரெண்டு கதை ஃபைனலைஸ் பண்ணிட்டு ஆர்டிஸ்ட் வச்சுக்கிட்டு, நம்மளுக்கு suriya சார் டேட்லாம் இல்லை, நான் சொல்றது சின்ன ஆர்டிஸ்ட் வச்சு நம்ம ட்ரை பண்றோம். நீங்க ஃபர்ஸ்ட் பிரச்சனை என்ன தெரியுமா? நான் தியேட்டர்கள் வியாபாரம் எப்படி பண்றது? நான் உட்காந்துக்கிட்டு அந்த பிச் டாக்குமெண்ட்லாம் எல்லாரும் அனுப்பிச்சிட்டு இருக்கேன். யாருக்கு? ஹிந்தி டப்பிங் ஆளுக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கேன், டிஜிட்டல் கம்பெனிக்கு அனுப்புறேன், அப்புறம் வந்து வேற வேற மியூசிக் ரைட் கம்பெனிக்கு அனுப்புறேன். ஃபர்ஸ்ட் ஃபீட்பேக் என்ன தெரியுமா? சார் இதெல்லாம் படம் எடுத்துட்டு நீங்க தியேட்டருக்குலாம் சக்ஸஸ் ஆன பிறகு வாங்க சார். யோ, நான் ஒரு மூணு நாலு கோடி செலவு பண்ணிட்டு நான் படம் எடுத்துட்டு வந்த பிறகு நீ வானான்னு சொன்னீங்கன்னா நான் எங்கேயா போறது சார்? அதெல்லாம் நான் கேரண்டி பண்ண முடியாது. எது ஒரு மினி ஸ்மாலான ஆர்டிஸ்ட் வச்சுட்டு, இத்தனைக்கும் பாப்புலரான ஆர்டிஸ்ட் தான், பேர்லாம் சொல்ல வேணாம், நான் எடுத்துட்டு அந்த படத்தை கொண்டு போறேன், பிச் பண்றேன். என்ன காரணம் பிச் பண்றேன்னா, ஏதாவது ஒரு ஓப்பு கொடுக்க மாட்டாங்களா, நம்பிக்கை கொடுக்க மாட்டாங்களான்ற நான் இதுல நான் போறேன். ஓகே, அவங்க ஃபர்ஸ்ட் எடுத்துனே சொல்றது, இந்த பிச்செல்லாம் நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குது, கதையெல்லாம் அருமையான ஐடியா எடுத்திருக்கீங்க, ஆனால் ஒன்று பண்ணுங்க, நீங்கள் படத்தை எடுத்துட்டு படத்தை என்கிட்ட காமிங்க, எங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா அந்த டைம் வாங்கிக்கிறேன்றாங்க. ஆனால் இதே வந்து இந்த இந்த காய்ச்சல் ஏதோ பேசுகிறானுங்களா, அவனுக்கு நான் சொல்கிறேன், suriya சார் படம் எனக்கு பூஜை தான் ஆரம்பிக்குது, அதுக்கு முன்னாடியே வந்து டிஜிட்டல் ரைட்ஸ் பெரிய லெவலுக்கு போயிடுச்சு.
இப்போ பூஜை போடப்படுறதுக்காக சார்?
இன்னைக்கு பூஜை பட்ட படம் ஆல்ரெடி டிஜிட்டல் ரைட்டே பெரிய விலைக்கு போயிடுச்சு.
ஓ,
அதாவது ரெட்ரோ படத்தினுடைய விலையை விட அதிக விலைக்கு போயிருக்கு. அப்போ அவரு எவ்வளவு உச்சத்துல இருக்காரு, நம்மளாம் எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், அதை புரிஞ்சுக்கணும். ஸோ இதுதான் யதார்த்தம். கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்னா அவருடைய அவர் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளோ முன்னேற்றமாகி அவ்வளோ உச்சத்துக்கு வந்ததோடு தான் இன்னைக்கு பூஜை போறதுக்கு முன்னாடி அந்த படத்தை வியாபாரம் ஆகுதுன்னா, பெரிய ஆர்டிஸ்ட் நடித்த படத்துக்கு எந்த மாதிரி ஒரு ரெஸ்பெக்ட் இருக்குன்றதை இவங்க புரிஞ்சுக்கணும். அதாவது அவர் உச்சத்தில் இருக்கிற ஒரு நடிகர், அவருக்கான ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கு, அவருக்கான ஒரு வரவேற்பு இருக்கு. தியேட்டர்கள் என்பது ஒரு பெரிய ஒரு கூட்டம் இருக்கு. அந்த கூட்டத்துல வந்து பல பேர் ஒரு வன்மத்தோடய இயங்கிட்டு இருக்காங்க, எப்படியாவது ஒரு படத்தை வந்து இது பண்ணணும்னு. suriya சார் ஃபேனுக்கு வந்து இந்த படம் ரொம்ப பிடிச்சிருக்கு, கண்டிப்பா அவங்க எல்லாம் கொண்டாடினாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு கம்பேக் படமா தான் இருந்தது. suriya சார் இப்படி தான் பார்க்கணும்னு அவங்க ஆசைப்பட்டாங்க, அந்த மாதிரி அந்த படம் இருந்தது.
வன்மத்தோடு இருக்கிறவங்களுக்கு படம் வந்து மிக்ஸ்டா இருந்தது, டிவைடா இருந்து பேசிட்டு தான் இருப்பாங்க. அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
ஏன் சார் suriya சாருக்கு இவ்வளோ பெரிய ஒரு இது இருக்குது நெகட்டிவிட்டி சோஷியல் மீடியாவில்?
எல்லாருமே அதாவது எல்லாருமே எல்லாரும் எல்லாருக்குமே இருக்குல்ல. இப்போ அஜித் சாருக்கு இருக்கு, அவரோட படம் வரும்போதெல்லாம் ஒரு பெரிய கூட்டம் எதிர பேசிட்டு இருக்கு. அண்ட் விஜய் சாருக்கு இல்லாத கூட்டமா அவ்வளோ பேர் கூட்டம் பேசிட்டு இருக்கு. ரஜினி சார் உச்சத்தில் இருக்கிற சூப்பர் ஸ்டார் படங்களுக்கே இதான் நடந்துட்டு இருக்கு. இது எப்படின்னா ஒருத்தர் வந்து அடுத்த கட்டம் போறதை தாங்க முடியாத ஒரு கூட்டம் எப்பவுமே இப்படிதான் பேசிட்டு இருக்கும். இதை பத்தி நம்ம வந்து ஒரு ஸ்டேஜ் மேல ரெக்கக்னைஸ் பண்ணக்கூடாதுதான் அவங்க இதை பத்தி கவலைப்படாம போயிட்டே இருக்காங்க. நம்ம ஊடகத்துல பேசிட்டு இருக்கோம், பட் வேற இது இல்லாம அவங்களுக்கெல்லாம் சொல்ல வேண்டியது இதுதான். இப்ப நான் ஒரு படத்தை எடுத்துட்டு நான் டிஜிட்டல் எடுத்து போறேன், ஒருத்தரும் நான் தியேட்டர்கள் கண்டுக்கிறதே இல்லை. அப்போ எவ்வளவு முக்கியம் அது. இப்ப நான் வந்து ஆரம்பிக்கலாமா வானாவான்னு யோசிச்சுட்டே இருக்கேன். நாளைக்கு படம் எடுத்த பிறகு சப்போஸ் நம்ம எதிர்பார்த்த மாதிரி அந்த படம் இல்லை, இல்லை அவங்க எதிர்பார்த்த மாதிரி அந்த படம் இல்லை, நம்ம எதிர்பார்த்த மாதிரி வந்துடுச்சு, ஓகே ஃபைன். அவங்க எதிர்பார்த்த மாதிரி படம் இல்லைன்னா நான் என்ன கதி ஆவேன்? அந்த நாலு கோடியும் எனக்கு மொத்தமாக போனது தானே. நாலு கோடின்றது வெளியில பேச சும்மா இருக்குல்லப்பா. நாலு கோடின்றது ஒருத்தருக்கும் பெரிய தொகை. அதை நம்ம கஷ்டப்பட்டு அதை வந்து கடன் வாங்கி அது வந்து நம்முடைய சொத்தெல்லாம் அடமானம் வச்சு நம்ம படம் பண்ணியிருப்போம். எனக்கு இன்னைக்கு ரெண்டு மூணு நாளாக நடந்துட்டு இருக்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா, பல பேர் கடந்த வாரம் வெளியான படங்களை எடுத்த தயாரிப்பாளர்கள் என்கிட்ட பேசுகிற வார்த்தைகள்னு தெரியுமா? சார் நான் வந்து உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ்லாம் போட்டு காமிக்கிறேன் சார், இந்த படத்தை வந்து வீட்டை அடமானம் வச்சு நான் படத்தை எடுத்துட்டேன், ரெண்டு கோடி ரூபாய் செலவு பண்ணிட்டேன், ஆனால் ஒன்றுமே போகல சார், ஓவர்சீஸ் போகல, தியேட்டர்கள் போகல, தியேட்டருக்குள்ள படம் ஓடவே இல்லை, அப்புறம் டிஜிட்டல் யாரும் வாங்கலை, இது வாங்கலை சார், ஏதாவது நீங்கள் ஹெல்ப் பண்ணி இந்த படத்துக்கு ஏதாவது கொஞ்சமாவது ஒரு தொகை மீட்டு தர முடியுமா அப்படின்னு என்ன கேட்குறாங்க. அதாவது நான் ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா, ஏதாவது பிளாட்ஃபார்மில் பேசி வித்து தர முடியுமா அப்படின்னு. நீங்கள் வரதுக்கு முன்னாடி அதான் பிளாட்ஃபார்ம் ஒரு பிளாட்ஃபார்ம் கிட்ட தான் பேசியிருந்தேன் ஒரு படத்துக்காக. அவர் எடுத்த உடனே சொன்னார், சார் இதெல்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க சார், இதெல்லாம் என்கிட்ட போ இந்த படத்தெல்லாம் கொடுக்காதீங்க சார், எனக்கு வேணாம் சார் இந்த படம் அப்படின்றாரு. சார் கொஞ்சம் கொடுங்க சார், பாவம் சார் அவங்கெல்லாம் ப்ரொடியூசர்ஸ், ஏதாவது ஒரு அமௌண்ட் கொடுங்க, நீங்கள் வந்து பெருசாக கூட கொடுக்கணும் அப்படின்னா, இல்லை சார் வேணாம். இதுதான் நிலைமை. அப்போ பிஸ்னஸ் தெரியாதவங்க பேசுகிற பேச்சுக்கள் தான் இதெல்லாம். நான் தியேட்டர்கள் என்பது எவ்வளோ முக்கியம் பாருங்க. ஏன்னா தியேட்டர்கள் என்பது கேரண்டியே கிடையாது, ஆடியன்ஸ் உள்ள வருவாங்களான்னு தெரியாது. அப்போ கேரண்டீடான ஒரு பிஸ்னஸ் தான் நான் தியேட்டர்கள். அந்த நான் தியேட்டர்களை பண்ணாம நீங்க வந்து பிஸ்னஸே நீங்க படமே ஆரம்பிக்க முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில suriya சார் மாதிரி உச்ச நட்சத்திரங்களுக்கெல்லாம் கேரண்டீடான பிஸ்னஸ் இருக்கிறத எல்லாரும் ஒத்துக்கிட்டு, சார் நீங்க நான் தியேட்டருக்குள்ள பெரிய கிங்கு சார், பெரிய லெவலில் பண்றீங்க, உங்களை வாழ்த்துறோம் sir. At the same time தியேட்டருக்கெல்லாம் எங்களையும் சாட்டிஸ்ஃபை பண்ற மாதிரி படங்களை கொடுங்கன்னு சொல்லுங்க, ஓகே ஃபைன், அட்லீஸ்ட் ஓரளவு நீங்க பேலன்ஸ்டா பேசுறீங்கன்னு நம்ம சொல்லலாம். ஒட்டுமொத்தமா இது படம்லாம் ஓடுறது இல்லை, டிசாஸ்டர் அப்படிலாம் சொல்லும்போது உனக்கு பிஸ்னஸே தெரியலடா சினிமா அப்படின்னு தான் நான் சொல்லுவோம்.
நான் தேட்ரிக்கலாக எந்த ஆக்டர்ஸுக்கெல்லாம் நல்ல ஒரு பிஸ்னஸ் இருக்குது சார் நம்ம தமிழ்?
எல்லாமே டாப் மோஸ்ட் இருக்கிற பத்து நடிகர்கள் பதினஞ்சு நடிகர்கள் பேர் சொல்ல வேணா, எல்லாருமே உங்களுக்கு தெரியும். ரஜினி சார், கமல் சார் ஆரம்பிச்சு Vijay sir, Ajith sir, Suriya sir எல்லாருக்குமே, sivakarthikeyan, தனுஷ், சிம்பு எல்லாருமே வரிசையா நடிகர்கள் டாப்ல இருக்கிற ஒரு பாஞ்சு நடிகர்களுக்கும் பார்த்தீங்கன்னா படம் அனௌன்ஸ் பண்ண உடனே நான் தியேட்டர்கள் அவங்களாம் ரெடி.
கார்த்தி சாருக்கெல்லாம் அவ்வளோ பெரிய மார்க்கெட் இருக்கு. கார்த்தி சார் வந்து நீங்க என்ன மாட்டீங்க, டிஜிட்டல் அவங்கெல்லாம் வந்து அவர் படம் அனௌன்ஸ் பண்ண உடனே வந்து வாங்க ரெடியாக இருக்காங்க. அவங்களாம் டாப்ல இருக்கிற நடிகர்கள். ஸோ இவங்க நடிகர்கள்லாம் தனுஷ் சாருக்குலாம் அதனால தான் இவ்வளோ பெருசாக. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த படம் வருது இல்லை, இப்போ ஜூன் இருபது குபேரா ஐம்பது கோடி ரூபாய் போயிருக்கு டிஜிட்டல் அப்படின்னு சோஷியல் மீடியா ஃபுல்லாக வருது, எல்லா இதுலையும் வந்துட்டு இருக்கு.
குபேரா
தமிழ் தெலுங்குல எடுக்கப்பட்ட படம். ஸோ இப்போ எந்த எதனால அவ்வளோ பெரிய மார்க்கெட் அவருக்கு இருக்கு? அவங்க டிஜிட்டலில் கேரண்டீடு ஆர்டிஸ்ட்னா அவங்க வந்து தனுஷ் பார்க்குறாங்க, கார்த்தி சாரை பார்க்குறாங்க, suriya சாரை பார்க்குறாங்க, விஜய் சாரை பார்க்குறாங்க, அஜித் சாரை பார்க்குறாங்க, அப்படி பல நடிகர்கள் இருக்காங்க. நான் சொல்ற sivakarthikeyan அவர்களுக்கு வந்து கேரண்டீடு ஆர்டிஸ்டாக பார்க்குறாங்க எது டிஜிட்டலில். ஸோ இப்படி சிம்பு அவர்களுக்கு அவ்வளோ பெரிய வைரலான மார்க்கெட் இருக்கு. ஸோ இப்படி பல நடிகர்கள் சொல்லிட்டே போகலாம். இந்த டாப்ல இருக்கிற பதினஞ்சு பேருக்கு நான் தியேட்டர்கள் என்பது கேரண்டி. அந்த நான் தியேட்டர்கள் எவ்வளோ பண்ணுன்றது படத்தை பொறுத்து இருக்கு, காம்பினேஷனை பொறுத்து இருக்கு. தியேட்டர்கள் என்பது ஆடியன்ஸ் கையில் இருக்கு. எது கையில இருக்கு? ஆடியன்ஸ் கையில.
தியேட்ரிக்கல்.
தியேட்டர்கள் தான் ஆல் ஓவர் the world. அந்த தியேட்டர்கள் ரைட் மட்டும்தான் நம்ம கண்ட்ரோலே கிடையாது. ஓகே, கண்ட்ரோலே கிடையாதுன்னு அர்த்தம் நம்மளால அதை கேரண்டியே சொல்ல முடியாது. அது எவ்வளோ வன்மத்தில் அந்த படத்துக்கு எதிராக வன்மத்தை பரப்புனாங்க, எவ்வளோ டிவைடரான டாக் வந்தது, இந்த மாதிரி ஒரு வன்மத்தை தாண்டி அந்த படம் எப்படி ஜெயிக்குது அப்படின்ற பல விஷயங்களை பொறுத்து தான் தியேட்டர்கள் ரைட்டில் நம்ம பெருசாக எதிர்பார்க்க முடியும். ஆனால் நான் தியேட்டர்கள் என்பது வேற. நான் தியேட்டர்கள் என்பது ஒரு ரெஸ்பெக்ட். அதை எல்லா பிளாட்ஃபார்மும் மியூசிக் கம்பெனியும் ஹிந்தி டப்பிங் எல்லாம் கொடுக்குற மரியாதை அது. ஏன்னா அவங்களுக்கு கேரண்டீடான ஒரு வியூஸ் இருக்கு, அதனால தான் அவங்க கொடுக்குறாங்க.
இந்த படத்தை டூரிஸ்ட் ஃபேமிலியோட கம்பேர் பண்ணுறாங்களே சார், அந்த கலெக்ஷனோட அது எப்படி
அதெல்லாம் முட்டாள்தனம் அது. சி, ஒரு டூரிஸ்ட் ஃபேமிலியோட வெற்றி என்பது கண்டிப்பாக நம்மளாம் செலிப்ரேட் பண்ண வேண்டிய வெற்றி. தமிழ் சினிமாவில் அது வந்து கொண்டாடப்பட வேண்டிய வெற்றி. அதனோட வெற்றி வேற, இதனோட வெற்றி வேற. இப்போ மொத்தமாக டூரிஸ்ட் ஃபேமிலி எவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நீங்க எடுத்தீங்கன்னா, தியேட்டருக்கெல்லாம் நான் தியேட்டருக்கெல்லாம் சேர்த்து எடுத்தீங்கன்னா ஒரு செவன்டி ஃபைவ் க்ரோர் இருக்கலாம். ஓகே, அவ்வளோதான்.
அவ்வளோதான் இருக்குமா சார்?
ஏன்னா ஐம்பது கோடி ரூபாய்னா நான் தியேட்டர்கள் ஆல்ரெடி வித்துட்டாங்கல்ல, சேட்டலைட் டிஜிட்டலாக ஒரு பன்னெண்டு கோடி வித்துருப்பாங்க, பத்து கோடி. மொத்தமாக சேர்த்தா செவன்டி ஃபைவ் இருக்கலாம், இல்லை எண்பது கோடி தொண்ணூறு கோடி இருக்கலாம். இந்த படம் இருநூத்தி முப்பத்தஞ்சு கோடி எப்படி நீங்கள் கம்பேர் பண்ணுவீங்க? நீங்கள் அதே லைக் டு லைக் கம்பேரிசனே பண்ணலாம்.
Okay sir.
தியேட்டர்கள் நான் தியேட்டர்கள் சேர்த்தே கம்பேர் பண்ணுவோம், கரெக்டுங்களா? இது இருநூத்தி முப்பத்தஞ்சு கோடி ரூபான்றது நிஜம். அப்போ இருநூத்தி முப்பத்தஞ்சு கோடியோட கம்பேர் பண்ணுங்க இந்த படத்தினுடைய தியேட்டர்கள் நான் தியேட்டர்கள். ஸோ அப்போ இதனோட வெற்றி கம்மியா? கிடையாது. காரணம்னா இது ஒரு பத்து கோடியில் எடுக்கப்பட்ட படத்துக்கு எழுபத்தஞ்சு கோடின்றது மிகப்பெரிய வெற்றி. இந்த படம் நூறு கோடியில் எடுத்த படத்துக்கு இருநூத்தி பத்து கோடி ரூபாய் அதனுடைய வெற்றி. அப்படிதானே? எல்லா படமும் வெற்றி தானே. ஏன் கொண்டாட மனசு இல்லை? அந்த படத்துக்கும் கொண்டாடணும், இந்த படத்துக்கும் கொண்டாடணும் தான் நான் சொல்றேன். நான் வந்து இந்த படத்தினுடைய வெற்றியை குறைச்சிலாம் மதிப்பிடல. இந்த படத்தினோட வெற்றி மாபெரும் வெற்றி, அந்த படத்தினோட வெற்றியும் பெரிய வெற்றி, அவ்வளவுதான்.
ஒரு படத்தோட வசூல் பற்றி சொல்கிறீங்கன்னு சொல்லி ஆயிரம் கோடி ஐநூறு கோடின்னு அவர் வடை சுடுறாரு அப்படின்லாம்.
அப்படியா? யார் அது? வடை எல்லாம் சொல்லல. அது நான் வந்து எதிர்பார்ப்ப சொல்றேன். அதை புரிஞ்சுக்காம பேசுறவங்க வந்து அப்படி சொல்றாங்க. நான் என்ன சொன்னேன்னா, கூலி படத்தினுடைய அது வசூல் வந்து ஆயிரம் கோடி வர வாய்ப்பு இருக்கு, ப்ரொவைடட் அவங்க இதெல்லாம் பண்ணாங்க. என்னது?
அவங்க ப்ரொமோஷன் பண்ணணும். இந்த படத்துக்கான ஸ்கோப் இருக்கு, பொட்டன்ஷியல் இருக்கு. தமிழ் சினிமால அடுத்து எது வந்து கேள்வி கேட்கறது நீங்க யாரு ஊடகத்துல ஒருத்தர் கேட்கிறாரு, சார் தமிழ் சினிமால அடுத்து எந்த படம் ஆயிரம் கோடி பண்ணும் அப்படின்னும் போது, இப்ப வந்து ஒரு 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 ஒருத்தர் வந்து பெரிய ஆள் ஒருத்தர் பேசுறாரு ஊடகத்துல, என்ன பேசுறாரு, அடுத்து வரப்போற மாமன் படம் கூட ஆயிரம் கோடி பண்ணலாம் அப்படின்னு ஒருத்தர் பேசுனாரு. நீங்க பாத்தீங்களா? நான் வந்து ஏங்க கொஞ்சம் நியாயமா பேசுங்க, எந்த படம் வந்து ஆயிரம் கோடி பண்ணுன்றது ஒரு ஸ்கோப் ஒன்று இருக்குல்ல. அவர் சொல்றாரு இந்த படம் ஆயிரம் கோடி பண்ண, அந்த கோடி ஆயிரம் பண்ண, அதாவது பேசுறது ஒரு லெவல்ல பேசணும் நம்ம. நான் அப்படி வரும்போது நான் அத்தன்டிக்கா பேசணுன்றதுக்காக நான் பேசுறேன். நான் இப்படி எல்லாம் கண்டமணிக்கெல்லாம் பேச முடியாது. இப்ப தமிழ் சினிமால இத்தனை பெரிய படங்கள் வருதுன்னா நான் ஓப்பனா சொன்னேன், சில படங்கள்லாம் வந்து ஆயிரம் கோடி பண்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அதுக்கான நார்த் இந்தியா அப்பீலே கிடையாது. அந்த படங்கள் பேர் வேணாம், ஏன்னா அந்த படம் பெரிய படம் தான். ஆனா ஏன் பண்ண முடியாதுன்னா அவங்க நார்த் இந்தியா ஆர்டிஸ்ட் காம்பினேஷன் இல்லை. ஆனா அப்படி இருந்தும் கூலி படம் ஆயிரம் கோடி பண்ணணும்னா அவங்க அதுக்கான ப்ரொமோஷன் அங்க பண்ணணும். சும்மா யூடியூப்ல விட்டுட்டு ஆயிரம் கோடி பண்ணணும்லாம் எதிர்பார்க்க முடியாது. இதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன். ஆனா அதெல்லாம் தூக்கி வச்சிருவாங்க. அதாவது நான் சொன்ன என்டையர் டீட்டெயிலை விட்டுருவாங்க. நான் சொன்ன அந்த ஆயிரம் கோடி பண்ண வாய்ப்பு இருக்குல்ல, அது வடை சொல்றாரு அப்படின்னு நம்ம ப்ளூ சட்டை மாறன் தான் போடுறாரு நம்ம ஃப்ரெண்டு.
ஷர்ட் ஏதாவது குறியீடா சார்?
அதான் அதான் ப்ளூ சட்டை மாறனுக்கான தகவல். ப்ளூ சட்டை ஆக்சுவலி என்ன தெரியுமா, ப்ளூ சட்டை மாறன் இப்போ வந்து பச்சை சட்டை போட்டுட்டு இருக்காரு. அதனாலதான் வந்து ஆர்ஜே பாலாஜி பேசும்போதெல்லாம் பச்சை சட்டைன்றாரு.
ஓகே,
நான் ப்ளூ சட்டை தான் வந்து என்னோட வீட்டில் இருக்கிற வார்ட்ரோப்ல பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ஷர்ட் இருக்கு வச்சுங்களேன், பதினஞ்சு ஷர்ட்டு ப்ளூ சட்டை தான் இருக்கும். அது என்னன்னே தெரியல. அவர் ப்ளூ எனக்கு எந்த விருப்பம் இல்லை.
ப்ளூ சட்டை மேல உங்களுக்கு எதுவும் வெறுப்பு இல்லை?
அவர் சிரிச்சு தான் படிப்பேன். அவர் என்னடா என்னை வடை சொல்றேன்றாரு. நான் சொன்னதை ஃபுல்லா வீடியோ. ஒரு விஷயம் எனக்கு சந்தோஷம் என்னன்னா, அவர் என் வீடியோலாம் பாக்குறாரு. என் வீடியோலாம் பார்த்துட்டு அவர் கமெண்ட் அடிக்கிறாருன்னா சரி பரவாயில்ல, அவருக்கு இருக்கிற பிஸி ஷெட்யூல்ல அத்தனை படம் பார்த்துட்டு ரிவ்யூ பண்ணிட்டு இருக்காரு. அதுல ஒரு ஷெட்யூல்ல என்னுடைய வீடியோவும் பார்த்துட்டு அதுக்கு ஒரு கமெண்ட் போட்டு ட்வீட் போடுறாரு. பரவாயில்லப்பா நம்ம ஏதோ ரீச் ஆயிட்டோம் போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு சந்தோஷப்பட வேண்டியதுதான். என்னன்னா நான் எப்பவுமே ப்ளூ சட்டை தான், அவரு தான் பச்சை சட்டையில் இருக்காரு. இப்போ இப்போ நான் ப்ளூ சட்டையா நான் சொல்றது என்னன்னா, அந்த ப்ளூ சட்டை மாறன் அவர்களுக்கு என்ன சொல்றேன்னா, நான் சொன்ன வீடியோ மொத்தமா பாருங்க. உங்களுக்கும் சரி எல்லாருக்கும் சொல்றேன், பச்சை சட்டை போடுறவங்களுக்கும் சிவப்பு சட்டை போடுறவங்களுக்கும் வெள்ளை சட்டை போடுறவங்களுக்கும் சொல்றேன். ஒரே வார்த்தைன்னா, நான் சொல்றத ஒரு ஷார்ட்டா வீடியோ எடுத்துட்டு நீங்க பார்த்துட்டு நான் ஏதோ வடை சொல்ற மாதிரி நினைக்காதீங்க. இப்போ suriya சாரனுடைய இந்த ரெட்ரோ படத்தை வந்து நான் வந்து லாஸ்ட் வீக் சொன்ன நாலு இன்டர்வியூல சொன்னேன், வணிக ரீதியில மிகப்பெரிய வெற்றி. காரணம் என்னன்னா, இந்த படம் நான் தியேட்டருக்குள்ள இவ்வளவு பண்ணியிருக்கு, அதனால வணிக ரீதியில வெற்றி என்ன. நான் சொன்ன மாதிரி தான் அவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்க, இருநூத்தி பத்தஞ்சு கோடி ரூபாய் டோட்டல் டேர்ன் ஓவர் பண்ணியிருக்கு, அதாவது தியேட்டருக்கல் நான் தியேட்டருக்கல்னு போஸ்டர் போட்டாங்க.
ஆமா,
இப்போ அதை கமெண்ட் பண்றவங்களாம் என்ன போடுறான், ஏ என்ன இருநூத்தி பத்தஞ்சு கோடி ரூபாய் போட்டாங்க, யோ அவங்க கிளியரா போட்டிருக்காங்க தியேட்டர்கள் நான் தியேட்டர்கள். அதை தான் நான் சொல்லிட்டு இருந்தேன். முதல்ல இருந்து என்ன சொல்லிட்டு இருந்தேன், இந்த படம் வணிக ரீதியில மாபெரும் வெற்றி. அதுக்கு உடனே வந்து ப்ளூ சட்டை மாறன் அவர்கள் போடுறாரு, இது எப்படி நீ திடீர்னு வந்து புதுசா நான் தியேட்டர்கள் பத்தி எல்லாம் பேசலாம். நான் சொன்னேன், சார் ஒரு தயாரிப்பாளர் நான் பேசிட்டு இருக்கேன், நான் தயாரிப்பாளரா எனக்கு என்ன தெரியுமா, என் படம் லட்சக்கணக்கான பேர் பார்த்தாங்களான்றது முக்கியம் இல்லை, நான் போட்ட நாலு லட்சம் ரூபாய் நாலு கோடி ரூபாய் வந்துச்சா இல்லையா, அது எப்படி வந்தாலும் எனக்கு ஓகே. அது சேட்டலைட் வித்துட்டேன்னா, சேட்டலைட் டிஜிட்டல் வித்துட்டேன்னா, ஏதோ ஒன்று வித்துட்டு நான் படத்தை ஏன்னா பிசினஸா சக்ஸஸ் ஆச்சுன்னா அடுத்த படம் பண்ணலாமா இல்லையா?
பிஸ்னஸா சக்சஸ்.
நான் அடுத்த படத்துல ஒருவேளை நல்லபடியா இன்னும் உங்களெல்லாம் சாட்டிஸ்ஃபை பண்ற மாதிரி தியேட்டருக்குள் ஆடியன்ஸும் சாட்டிஸ்ஃபை பண்ற மாதிரி படம் பண்ணிடலாம், கரெக்டுங்களா? ட்ரை தானே பண்றோம். அப்போ நான் ட்ரை பண்ணும்போது அடுத்த படத்துல சக்ஸஸ் கொடுத்துடலாம். ஆனா அந்த நாலு கோடி போயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன்?
மூலையில் ஒதுங்கி உட்காந்துருப்பேன், படமே எடுக்க முடியாமல் உட்காந்துருப்பேன். கரெக்டுங்களா? அப்போ நான் நாலு கோடி போட்டிருக்கேன்ல, அந்த நாலு கோடி எடுக்கிறது முக்கியமா இல்லை உங்களை மட்டும் திருப்தி பண்ணுறது முக்கியமா? நீங்க சொல்லுங்க.
பிஸ்னஸ் தான் சார் முக்கியம்.
பிசினஸ் தான் முக்கியம். அப்போ வணிக ரீதியில் ஒரு படம் வெற்றி அடையுதுன்னு முக்கியம். அந்த வகையில் நான் என்ன கிளியரா சொன்னேன், உங்களை திருப்திப்படுத்தலைன்னு நீங்க சொல்றீங்க, ஆனா எனக்கு வணிக ரீதியில் அந்த படம் மாபெரும் வெற்றி. அப்போ தமிழ் சினிமாவுக்கு ஒரு பெரிய வெற்றி வந்திருக்கு. அப்படிதான் நான் சொல்வேன் ரெட்ரோ படத்துடைய சக்சஸ். இப்போ என்ன வந்து சொல்லும்போது வடை சுடுறாரு அப்படிங்கிற போது இதே மாதிரி தான் நான் சொல்றது. ஃபுல்லா நீங்க பாக்குறதே இல்லை. நான் அதை சொன்னது தான் அவங்க இப்போ அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ நான் வந்து ரெட்ரோ படத்தை சொன்னது தான் அவங்க அனௌன்ஸே பண்ணிட்டாங்க. வாயை மூடுங்கடா சொல்லிட்டாங்க. இனிமே வாயை திறக்கிற மாதிரி ஒரு இதுவும் கிடையாது, அவங்க ஓப்பனாக சொல்லிட்டாங்க. இப்போ நான் சொல்றது அதே தான் சொல்றேன். இந்த படத்துக்கு என்ன சொல்றேன், வணிக ரீதியில மட்டும் இல்லை, பாக்ஸ் ஆஃபீஸ் வைஸ் பொட்டன்ஷியலா கூலி படத்துக்கு நல்ல ஒரு பொட்டன்ஷியல் இருக்கு. ஆனா அவங்க இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்றேன். அவங்க நார்த் இந்தியாவில் போகணும், ப்ரொமோட் பண்ணணும். எப்படி வந்து ஒரு புஷ்பா டூ போய் எல்லாம் பண்ணாங்களோ அது மாதிரி அவங்க பண்ணாதான் அந்த டேர்ன் ஓவர் வரும். இல்லைன்னா ஆயிரம் கோடின்றது கனவாக தான் போயிடும் அப்படின்றத நான் ஓப்பனாக சொன்னேன். அவங்க டீம் அப்சனாலும் எனக்கு ஒன்றும் இது இல்லை. என்ன காரணம்னா நார்த் இந்தியாவில தான் ஒரு நானூறு கோடி வரணும் டர்ன் ஓவர், அப்போதான் ஆயிரம் கோடி தாண்ட முடியும். இல்லைன்னா ஆயிரம் கோடி எல்லாம் கனவா போயிடும். ஏன்னா தமிழ்நாட்டில் ஸ்கோப்னா இரநூறு கோடி மேலே கிடையாது. ஓகே, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா எல்லாம் சேர்த்தீங்கன்னா ஒரு நூறு கோடி வரலாம். அப்போ முந்நூறு கோடி முந்நூற்றம்பது கோடி முடிஞ்சிடும். முந்நூற்றம்பது கோடி தாண்டி இங்கே சவுத்தில் பொட்டன்ஷியல் கிடையாது. ஓவர்சீஸ்ல ஒரு இரநூறு கோடி பண்ணா ஐநூற்றம்பது கோடி பண்ணலாம்.
பேலன்ஸ் இருக்கு.
மேக்ஸிமம் போனால் எவ்வளோ வரும்? அறுநூறு கோடி வரும். இதை தான் நம்ம பார்த்தோம், லியோ அண்ட் ஜெயிலர் பார்த்தோம். இப்போ ஆயிரம் கோடி எப்படி வரும்? பிரேக் பண்ணணும்ல, எல்லாத்தையும் பிரேக்கப் போடணும்ல.
ஷூர்.
எனக்கு நான் பிரேக்கப் போடுறாள், எனக்கு வந்து எல்லாமே நம்பர்ஸ் தான், மேத்தமெட்டிக்ஸ் தான். நான் வந்து கண்டினியூஸாக ரிசர்ச் பண்ணி நான் நம்பர்ஸ் வச்சு தான் பேசிட்டு இருப்பேன். நம்பர்ஸ் இல்லாமல் வாயில வடை சொல்றாள்லாம் நான் கிடையாது. அப்போ என்னுடைய இதுல என்னன்னா, என்னடா இது என்னதான் முக்கினாலும் அறுநூறு கோடி தாண்ட மாட்டேங்குது வேர்ல்டு வைடு நம்ம ஒரு தமிழ் படம். அப்போ எங்க நானூறு கோடி வரணும்? நார்த் இந்தியாவில் வரணும். நானூறு கோடி நார்த் இந்தியாவில் வரணும்னா நார்த் நார்த் இந்தியாவுக்கான வேலையெல்லாம் பண்ணணும்ல. அது பண்ணலன்னா உங்க படம் ஆயிரம் கோடி எல்லாம் பண்ண முடியாது. இதையே நான் சொல்றேன், ஆயிரம் கோடி பண்றதுக்கு பொட்டன்ஷியல் இருக்கிற படம், provided they do all the things. அங்கே நார்த் இந்தியா போய் மார்க்கெட் பண்ணி அதை ரீச் பண்ணாங்கன்னா இந்த வருஷம் வர படங்களே கூலிக்கு தான் மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்றத மொத்தமா நான் சொல்றேன். ஆனா ப்ளூ சட்டை மாதிரி திருப்பி ஆயிரம் கோடி வரும் தானே சொல்லிட்டாரு, வாழையிலோட சொல்றாரு, எங்க தலைவரை காலி பண்ணாதீங்க சொல்லும்போது நான் என்ன சொல்றதுன்னே தெரியலப்பா. மொத்த வீடியோ பார்க்காம நீங்க பாட்டு ஒரு சின்ன ஷார்ட் எடுத்துட்டு கமெண்ட் அடிச்சா நான் என்ன பண்ண முடியும்?
ரீசெண்டாக sivakarthikeyan வந்து யாரையா ஒருத்தரை அப்ரிஷியேட் பண்ணுறாரு அப்படின்னா அதுக்கு ஒரு ட்ராலாக இது பண்ணி அவர் ரஜினி சாரையே கூப்பிட்டு அப்ரிஷியேட் பண்ணுற மாதிரிலாம் மீம் போடுறாங்க. அதுக்கு பின்னாடி என்ன இருக்குது சார்?
எனக்கு வந்து இது வந்து ரொம்ப கண்டிக்க வேண்டிய ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். அதாவது மீம் இருக்குன்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு வந்து கமல் சாருடைய தக் லைஃப் டெய்லர் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து sivakarthikeyan வீட்டுக்கு கூப்பிட்டு பேசினாரு, ரஜினி சார் கூப்பிட்டு பேசினாரு. மீம்ஸா போட்டுட்டு ஒரு குரூப் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, சோசியல் மீடியால எங்கிட்டே இருக்காங்க. எனக்கு வந்து என்ன என்ன கோவம் வருதுன்னா, ஒரு ஒரு நடிகர் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்திருக்காரு, இன்னைக்கு ஒரு கேரண்டீட் பிசினஸ்ல வந்து நிற்கிறார். ஓகே, அவருடைய உழைப்பு, அவருடைய படங்கள், அவருடைய தேர்வுகள், அவருடைய சாக்ரிஃபைசஸ் நிறைய இருக்கு. இன்னைக்கு தமிழ் சினிமால படம் எடுத்து, அதாவது எழுந்தவங்க பல நடிகர் இருக்கலாம், ஆனா படமே எடுக்காம எழுந்தவர் அவரு. ஏன்னா வேற ஒருத்தர் பண்ண தவறுகளுக்காக எல்லா கடனையும் தன் தலைமையில ஏத்துக்கிட்டு எல்லா கடனையும் அடைச்சு இன்னைக்கு ஓரளவு நிம்மதியா வந்து உட்கார்ந்துருக்காரு. இன்னைக்கு தான் வந்து உட்கார்ந்துருக்காரு. பத்து வருஷம் கழிச்சு இப்பதான் ஒரு நிம்மதியான பொசிஷன் வந்திருக்காரு. பத்து வருஷமா அவர் கஷ்டப்பட்டு யாரோ வாங்கின கடனுக்கெல்லாம், தயாரிப்பாளர் வாங்கின கடனுக்கெல்லாம் அடைச்சி இன்னைக்கு வந்து வந்திருக்காருன்னா, அவருடைய உழைப்பில் அவ்வளோ பெரிய கடன்லாம் அடைச்சி அவர் வந்து முன்னுக்கு வந்திருக்காருன்னா, உன்னால வாழ்த்து சொல்ல முடியல வச்சுக்கேன், வாய் மூடிட்டு போகணும்னு சொல்லுவேன். இதுதான் நான் சொல்லுவேன். அவர் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்திருக்காரு. இப்போ அவர் வந்து கால் பண்ணி, இப்போ நான் ஒன்று சொல்றேங்க இல்லைங்களா, இப்போ நீங்கள் வந்து என்னை கூப் நான் என்னை கூப்பிடுறீங்க, நான் உங்களை கூப்பிடுறேன், உங்களுடைய ஒரு இன்டர்வியூ பார்த்துருக்கேன், எனக்கு பிடிச்சிருக்கு, ஓகேங்களா? நான் என்ன சொல்ல முடியும்? ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கீங்க இந்த இன்டர்வியூ தம்பி, ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னும் போது, சார் ரொம்ப நன்றி சார், நான் உங்களை பார்க்கணுமே அப்படின்னா நான் சொல்கிறேன் வச்சுங்களேன், இல்லை தம்பி நான் பிஸியாக இருக்கேன், எனக்கு ஷெட்யூல் எனக்கு ரொம்ப பிஸியாக இருக்குது, உங்களை இமீடியட்டாக பார்க்கணுன்னா என் ஆஃபீஸ் வாங்க, இல்லைன்னா நம்ம உங்களை மீட் பண்ணணும், எங்காவது வேற எங்காவது மீட் பண்ணணும்னா நான் எனக்கு டைம் கொடுங்க, நான் டைம் எப்போ ஃப்ரீயாக இருக்கோ அப்போ வரேன்னு சொன்னால் நீங்கள் என்ன சொல்வீங்க?
ஓகே தான், மீட் பண்ணணும்.
நான் வரேன் சார் உங்கள் ஆஃபீஸ் வந்து, நானே உங்கள் ஆஃபீஸ் வரேன் சார், சார் உங்களை உடனே மீட் பண்ணணும், ஏன்னா நீங்கள் சொன்னது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, எங்களுக்கு வந்து எங்களை ரொம்ப அவ்வளோ அப்ரிஷியேட் பண்ணியிருக்கீங்க, நான் உடனே உங்களை மீட் பண்ணி அதை ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன்னா வாங்க தம்பி இந்த டைம் ஃப்ரீயாக இருக்க நீங்கள் வந்துருங்க அப்படி தானே சொல்லுவோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
இப்போ என் ஆஃபீஸில் மீட்டிங்லாம் நடக்குதுன்னா அதனால் நான் பெரிய ஆள் கிடையாது. நான் பல பேர் என்ன சொல்லுவேன், ரெண்டு ஆப்ஷன் சொல்லுவேன். சார் என் டைமில் இப்போ நீங்கள் உயிரோட மீட் பண்ணணும்னா என் ஆஃபீஸ் வாங்க, உங்கள் டைமில் மீட் பண்ணால் எனக்கு டைம் கொடுங்க, நாளைக்கு நாளைக்கு எப்போ டைம் கிடைக்குதோ நான் சொல்கிறேன், அப்போ மீட் பண்ணுறேன். இதனே இதனே இதில் எங்கே ம மரியாதை குறையுது போகுது, இதில் எங்கே வந்து அவருடைய மரியாதை பெருசாகிடுது அப்படிலாம் கிடையாது.
ஏமா யாரும்
அவர் கூப்பிடுறாரு அப்படிலாம் கூப்பிட்டெல்லாம் பண்ணல, அவர் ஃபோனில் விஷ் பண்ணுறாரு, அவங்க வந்து பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க, வந்து பார்க்குறாங்க. இதில் என்ன குறைஞ்சு போயிட்டாங்க யாரும்? இதனால அவர் ரஜினி சார் கமல் சார் ஆயிட்டாரு அப்படின்றதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து உச்சக்கட்ட வன்மம். ஒரு நடிகனோ யாரோ ஒருத்தர் வந்து உயர்ந்து வரும்போதுல உன் ஏதோ உன்னால முடிஞ்சா பாராட்டு, இல்லைன்னா வாய மூடிட்டு போ. எத்தனை பேர் இதை பண்ணிட்டு இருக்காங்க? இன்னைக்கு இருக்கிற நடிகர்கள் எத்தனை பேர் வந்து கூப்பிட்டு பாராட்டுறாங்க? இன்னைக்கு ஒரு தனுஷ் சார் வந்து கூப்பிட்டு பாராட்டியிருக்காரு, அந்த டைரக்டரே போஸ்ட் போட்டிருக்காரு. சிம்புவை கூப்பிட்டு பாராட்டி போயிச்சிருக்காரு. ரஜினி சார் பேசுனதை எல்லாருமே பாராட்டிட்டு இருக்காங்க. எல்லாருமே ட்வீட்ல என்ன சொல்றாங்க, எல்லா சக்சஸ் மீட்லயும் ரஜினி சார் என்ன கூப்பிட்டு பேசினாரு, சூப்பர் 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 சொல்லிட்டாரு. ஏன் சொல்றாங்க? அந்த ஒரு பாராட்டு தானே எல்லாரும் எதிர்பார்க்கறாங்க. ஒரு படத்தை எடுத்தாங்கன்னா எல்லாருமே எதிர்பார்க்கறது பாராட்டு.
ஒரு கலைஞனுக்கு பாராட்டு தான் ரொம்ப முக்கியம்.
கலைஞர் பாராட்டு தானே முக்கியம். அந்த பாராட்டை sivakarthikeyan கொடுத்தா உங்களுக்கு என்ன குறைஞ்சு போகுது? உங்களுக்கு என்ன கஷ்டம் வருது?
அப்புறம் அந்த இடத்துல வச்சு பார்க்கறது கஷ்டமா இருக்கா சார் நிறைய பேருக்கு?
உனக்கு ஏன் கஷ்டமா இருக்கு? அவர் வந்து ஒரு இன்னைக்கு வளர்ந்து வர ஒரு ஒரு நல்ல லெவலுக்கு வந்திருக்கிற ஒரு நடிகர். அவர் கஷ்டப்பட்டு தான் வந்திருக்காரு. யாரும் அவர் வந்து கொண்டு போய் அங்க நிறுத்தி வச்சிடல. அவரா கஷ்டப்பட்டு அவருடைய வளர்ச்சியை அவரா உருவாக்கிட்டு வந்திருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு கூப்பிட்டு அப்ரிஷியேட் பண்ணும்போது உன்னால ஏத்துக்க முடியல, வாய மூடிட்டு போ. இதுதான் என்னோட பாயிண்ட். என்னோட ஒரே பாயிண்ட் தெரியுமா, சில பேர் பண்றது எனக்கு பிடிக்காது, நான் வாய மூடி போயிட்டே இருப்பேன். ஏன்னா சில பேர் பண்றதே நம்மளுக்கு பிடிக்காம போகலாம், அதுக்காக அவங்க பண்ற தப்புன்னு நீங்க எப்படி சொல்லிட்டு இருக்கலாம்? அது அவங்க பண்ண அவங்க இஷ்டம் அவங்க பண்ணிட்டு போறாங்க. உனக்கு நான் அது உனக்கு பிடிக்கலையா போயிட்டு இருக்கு. எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது good, is doing a good job. அதாவது தன் வளர்ச்சியை அவர் யூஸ் பண்றாரு. இப்போ அவருக்கு என்ன ஆகுது, அவர் அந்த டீமை கூப்பிட்டு பாராட்டும் போது அவருக்கு ஆட்கோரா இருக்கிற ரசிகர்கள்லாம் அந்த படத்தை பார்ப்பாங்களே, அது மூலமா ஒரு பத்தாயிரம் பேர் பார்க்க மாட்டானா?
கண்டிப்பா
வாடப்பா ஒரு ஆயிரம் பேர் பார்க்க மாட்டானா?
sivakarthikeyan அவர்களே இவ்வளவு பாராட்டியிருக்காரு. ஒரு பத்தாயிரம் பேர் பாராட்டினா அதனால அந்த படத்துக்கு பெனிஃபிட்டா இல்லையா?
டெஃபினட்டாக சார்.
நீ அப்படித்தானே பார்க்கணும். அந்த பத்தாயிரம் பேர் அந்த படத்தை பார்க்கறத விட்டு அவங்களுக்கு இன்னொரு கோடி ரூபாய் டர்ன் ஓவர் வரப்போகுது. அதெல்லாம் பார்த்து உனக்கு வந்து ஏற்றுக்க முடியாம தான் இப்படியெல்லாம் வன்மத்தில் பேசிட்டு இருக்க, மீம்ஸா போட்டுட்டு இருக்க அப்படிதான் நான் பார்ப்பேன். யாரா இருந்தாலும் சரி, எந்த நடிகராக இருந்தாலும் சரி, அது நான் வந்து யாருக்கும் வந்து தனிப்பட்ட முறையில இவருக்கு சொம்பு தூக்குறேன் அவருக்கு சொம்பு தூக்குறேன் இல்லை, எல்லாருக்கும் நான் சொம்பு தூப்பேன். தமிழ் சினிமா நல்லா இருக்கணும்னா எல்லாருக்கும் நான் சொம்பு தூக்க ரெடி. யார் நல்ல படங்களை கொடுத்து நல்லா வராங்களோ அவங்களுக்கு நான் கண்டிப்பா சசிகுமார் சாரை ஒரு தடவை பாராட்டி பேசிட்டு இருப்பேன், இங்கே sivakarthikeyan அவர்களை பேசுவேன், suriya சாரை பேசுவேன், ரஜினி சாரை பேசுவேன், கமல் சாரை பேசுவேன். யாருக்கும் நான் தனிப்பட்ட முறையில இவருக்கு மட்டும் தான் சொம்பு தூக்குற ஆள் அப்படின்லாம் நான் கிடையாது. எனக்கு சினிமா இண்டஸ்ட்ரி நல்லா இருந்ததுன்னா நான் சர்வை பண்ண முடியும். இவ்வளவுதான் என்னோட ஒரே பாயிண்ட். நான் சர்வேனா இந்த இண்டஸ்ட்ரியில நம்பி இருக்கிற நான் சர்வே பண்ண முடியும், நீங்க சர்வே பண்ண முடியும். ஓகே, நெகட்டிவா பேசி நான் சர்வே பண்ண முடியாது. அப்போ நான் இந்த இண்டஸ்ட்ரியில இருக்கணும், நான் இந்த இண்டஸ்ட்ரியில வளரணும் அப்படின்னு நினைச்சேன்னா நான் பாசிட்டிவா நினைக்கணும் எல்லாத்தையும். அதனால தான் நான் பாசிட்டிவா பேசிட்டு இருக்கேன். அதனால எவெல்லாம் நெகட்டிவா பேசுறானோ அவனெல்லாம் இக்னோர் பண்ணுங்க தான் நான் கேட்பேன்.
டிடி நெக்ஸ்ட் லெவலில் வந்துருந்துச்சு இந்த வீக்கெண்ட் சந்தானம் படம் அப்படின்னா அதுவும் ஃபேமிலி ஆடியன்ஸ் எதிர்பார்க்குற ஒரு படம். எப்படி இருந்தது சார் அந்த படத்தோட சார்?
இல்ல, மாமன் படம் வந்திருக்கு, அதை மறந்துடாதீங்க. லெவன் படம் வந்திருக்கு, ஜோரா கையத்தட்டுக்குன்னு ஒரு படம் வந்திருக்கு, நாலு படம் வந்திருக்கு. என்னன்னா இன்னைக்கு இருக்கிற தமிழ் சினிமால மிகப்பெரிய ஒரு சங்கடமா நான் பாக்குற விஷயம் என்னன்னா, ஒன்பதாம் தேதி வந்து ரெண்டு படம் வந்து போயிட்டு இருக்கு. ஒரு சைட்ல ரெட்ரோ, ஒரு சைட்ல வந்து டூரிஸ்ட் ஃபார்ம் நல்லா போயிட்டு இருக்கு. ஒன்பதாம் தேதி பத்து தமிழ் படம் வருது. அந்த பத்து தமிழ் படமும் ஆறே ஏழு நாள்ல காணாம போயிடுச்சு. ஓகே, மொத்தமா அந்த தயாரிப்பாளருக்கு முப்பது நாற்பது கோடி ரூபாய் போச்சு. பத்து தயாரிப்பாளருக்கும் எவ்வளவு போயிருக்கும் தெரியுமா? முப்பது நாற்பது கோடி ரூபாய் டோட்டலா அவுட்டு. இப்படி இருக்கும்போது இன்னொரு இந்த எதிர்பார்ப்புல ரெண்டு படம் வருதுன்னா இன்னொரு ரெண்டு படம் வருது. இப்போ அந்த ரெண்டு படம் தயாரிப்பாளருக்கு நான் போய் சொன்னேன், சார் உங்களால ரிலீஸ் பண்ண முடியுமா ப்ராப்பரா? ஏன்னா ஏற்கனவே டூரிஸ்ட் ஃபேமிலி பயங்கரமா போயிட்டு இருக்கு, ரெட்ரோ அவங்க ஹோல்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டாவது இப்போ வந்து மாமன் படமும் இந்த படமும் நல்ல ரிலீஸ், இது ரெண்டுமே எம்எஸ்எம் பண்றாங்க. அதாவது செண்பகமூர்த்தி சார் அவருடைய கம்பெனி மூலமா ரிலீஸ் பண்றாரு. எது மாமன் படத்தையும் டிடி நெக்ஸ்ட் லெவலையும். இதுல நடுவில் எப்படி நீங்க ரிலீஸ் பண்ணி உங்களுக்கு வந்து தியேட்டர் கிடைச்சி மக்கள் வந்து எப்படி வருவாங்க அப்படிலாம் நான் சொல்லும் போது, இல்லை சார் நாங்கள் ஏற்கனவே டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் இந்த தயாரிப்பாளர்கள்லாம் இப்படி ஒரு மூட்ல தான் வராங்க. இப்போ இருபத்தி மூணு எடுத்துங்களேன், ஏஸ் என்ற படம் நல்ல எதிர்பார்ப்புல இருக்கு. இவர் விஜய் சேதுபதி சார் படம், அதோட சேர்ந்து ஆறு படம் வருது. என்ன நம்பிக்கையில வருது? இப்படிதான் தமிழ் சினிமா வந்து மொத்தமா பல படங்களோட சேர்ந்து அதுக்கான என்ன வெற்றி அடையணுமோ அதை வெற்றியை குறைச்சிட்டு போறாங்க. இதை பார்க்கும்போது கஷ்டமா இருக்கு. இந்த எதாவது சொல்ல ஒரு கிளட்டர் நடுவுல தான் இந்த படங்கள் வருது. இந்த கிளட்டர் அந்த படம் பார்த்தீங்கன்னா ஹாரர் காமெடியில அந்த படம், நான் சொல்றது டிடி நெக்ஸ்ட் லெவல், அதுக்கான ஒரு ஆடியன்ஸை அட்ராக்ட் பண்ணியிருக்கு. ஹாரர் காமெடி யாருக்கு பிடிக்குமோ, டைம் பாஸ் படமா பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த படம் பிடிச்சிருக்கு. இந்த படம் பார்த்தீங்கன்னா மாமன் படத்தை பொறுத்த வரைக்கும்னா சென்டிமெண்டலா யாருக்கெல்லாம் எமோஷனலான ஃபேமிலி படம் பிடிக்குமோ அவங்க வந்து அந்த படத்தை கொண்டாடுறாங்க. அதை தான் suriya அவர்கள் என்ன சொல்றாரு, ஃபேமிலி ஃபேமிலியா வந்து அந்த எமோஷனோட ரசிக்கிறாங்க அந்த படத்தை அப்படின்றாரு.
ஓவராலா ஒரு டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி இந்த படங்களுக்கு ரெஸ்பான்ஸ் வந்திருக்கான்னு கேட்டீங்கன்னா அப்படி இல்லை. அதாவது டூரிஸ்ட் ஃபேமிலி தான் ஒரு பிரேக் த்ரூ படம். ஒரு குடும்பஸ்தன் படம் வந்து ஒரு பிரேக் த்ரூ படமா அமைஞ்சது.
ஆமாம்,
இந்த வருஷம் வந்த படங்களே பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் பட்ஜெட் படங்கள், சிறு பட்ஜெட் படங்களை எடுத்து வச்சுங்களேன். சிறு பட்ஜெட்ல குடும்பஸ்தன், மீடியம் பட்ஜெட்ல டூரிஸ்ட் ஃபேமிலி, இந்த ரெண்டு படமும் வந்து எல்லா தரப்பு ஆடியன்ஸையும் வந்து மிகப்பெரிய லெவலில் கவர்ந்தது இல்லை. அந்த மாதிரி இந்த ரெண்டு படங்களுக்கும் ஓவராலா அப்படி கவர்ந்தது அப்படி இல்லை, அந்தந்த குறிப்பிட்ட ரசிகர்களை கவர்ந்திருக்கு. இந்த படங்களோட வெற்றி என்பதை இப்போ அடுத்த கட்டம் தான் நான் பார்க்க முடியும். இந்த ஒரு வாரம் பார்க்கும்போது தான் தெரியும் இந்த ரெண்டு படங்களும் அந்த ஆடியன்ஸை எக்ஸ்பேண்ட் பண்ணுதா, இப்போ வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாருமே வந்துடுறாங்களா, எல்லாரும் ரசிக்கிறாங்களா வரும்போது மாமன் படமும் வெற்றி படமா மாறும். அதே மாதிரி வந்து இந்த படம் டிடி நெக்ஸ்ட் லெவல் வந்து ஒரு ஹாரர் காமெடி மட்டும் ரசிக்கிற ரசிகர் இல்லாம எல்லாரும் ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அந்த படமும் வெற்றி அடையும். ஏன்னா நாலு மூணு நாட்கள் ஒரு படத்தினுடைய ஃபேட்டை நம்ம டிசைட் பண்ணக்கூடாது. ரெண்டு படமும் இந்த வாரம் எப்படி சஸ்டெயின் ஆகுது, எப்படி அந்த படத்தினுடைய ரெஸ்பான்ஸ் கிடைக்குதுன்றதை பொறுத்து இந்த ரெண்டு படங்களை வெற்றியை பேசலாம். ஆனா இது நடுவில் எனக்கு என்ன வருத்தம்னா, வந்த படங்கள்ல இந்த படம் வந்து one of the very good cinema வந்து லெவல் நவீன் சந்திரன் நடிச்சிருந்தாரு. அந்த படம் வந்து ஒரு சூப்பரான கான்செப்ட்ல அழகான ஒரு த்ரில்லர் அந்த படத்தை பண்ணியிருக்காரு. அந்த இயக்குனர், அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த அட்டென்ஷனே இல்லாம போனதுக்கான காரணம் இந்த கிளட்டர் நடுவில் வந்ததுதான். ஏன்னா இந்த ரெண்டு படங்களும் ஹைப்ல இருந்தது. அந்த படத்தை ஒரு சரியான டேட்ல விட்டு தான் இன்னும் பெட்டரா போயிருக்கும் அப்படின்னு தான் நான் நினைச்சேன். அந்த படம் சோரா கைத்தட்டுங்க, அது வந்து பெரிய லெவலில் ப்ரொமோஷன் அவங்க பண்ண முடியல, அதனால அது அந்த படத்தினுடைய ரீச் இல்லை. ஆனா எனக்கு தெரிஞ்சு லெவன் என்ற படம் இன்னும் ஒரு நல்ல வெற்றி அடைஞ்சிருக்கணும். இந்த ரெண்டு படத்துக்கான ரெஸ்பான்ஸ் இப்போது வரையும் அந்தந்த ஆடியன்ஸ் நல்லா ரசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்த கட்டமா அந்த படங்கள் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னு பார்க்கலாம்.
விஜய் சார் வந்து இப்போ கதை கேட்டுட்டு இருக்காருன்னு சொல்றாங்க, அடுத்த படம் பண்றாரு, அது என்ன சார் எந்த அளவு?
பயங்கர பொய் இதெல்லாம். கதை கேட்டுட்டு இருக்காரு அவர் வந்து இந்த இப்போதைக்கு அவருடைய மொத்த ஃபோக்கஸ் ஃபுல்லாவே வந்து ஜனநாயகன் படத்தை முடிக்கணும். அரசியல்ல ஜூன் மாசத்துல இருந்து அவருடைய கேம்பெயின் ஒர்க்கை ஆரம்பிக்கணும். அதுக்கான பிளான்ல தான் அவர் இருக்காரு. கதை கேட்டுட்டு இருக்காரு. இதெல்லாம் வந்து எப்படின்னா பொலிட்டிக்கலா ஒரு நெரேட்டிவ் ஒன்று பண்ணணும், புரியுதுங்களா? நெரேட்டிவ் அப்படின்றது என்ன வந்து பாத்தீங்கன்னா, நீங்க பாத்தீங்களா இந்தோ பாகிஸ்தான் வார் வரும்போது நீங்க ஒரு பெரிய நெரேட்டிவ் ஒன்று போயிட்டு இருந்து பாத்தீங்களா ஊடகங்கள்ல. அங்க போனாங்க, கராச்சியில போய் அடிச்சாங்க, இதுல போய் லாகூர்ல போய் அடிச்சாங்க அப்படின்லாம் போட்டு நான் உண்மையில நம்பிட்டேன். நான் அன்னைக்கு நைட்டு நான் நம்பிட்டேன், ஐயோ ஆர்மி அங்க போயிடுச்சா, அடிச்சிருச்சா, ஷிப் அங்க போயிடுச்சா அப்படின்னா மறுநாள் காலைல பாக்குறேன், ஐயோ இதெல்லாம் பொய் அப்படின்றாருங்க. ஏன் என்னடா அப்படின்னா ஒரு பெரிய ஊடக கும்பலே இறங்கி ஒரு பிம்பத்தை ஒண்ணு கிரியேட் பண்றாங்க. அதாவது வார் இப்படி போயிடுச்சு, நெக்ஸ்ட் லெவல் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு. அப்படியெல்லாம் நடக்கல. வார் வந்து ஆபரேஷன் சிந்தூர் நடந்தது தவிர அடுத்த கட்டம் அதெல்லாம் நடக்கல. ஒரு போய் அங்க போய் எல்லாம் அட்டாக் எல்லாம் பண்ணல. ஆனா ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க பாத்தீங்களா ஊடகங்கள் இருக்கவங்க. அதே மாதிரி ஒரு பிம்பத்தை இப்ப இருக்கிற அரசியல் கட்சிகள்லாம் கட்டமைக்கிறாங்க. என்ன கட்டமைக்கிறாங்க? அவர் அடுத்த பட கதை கேட்கிறாரு அப்படின்னு என்ன அர்த்தம்? அரசியல்ல அவர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு அவருக்கு தெரியுது. அதனால வந்து அடுத்த படத்தை கதையை கேட்டுட்டு எலெக்ஷன் முடிஞ்சோன்னா அடுத்த படத்தை ஆரம்பிச்சிருவாரு. இப்படி ஒரு ஒரு பிம்பத்தை உருவாக்குனா அப்போ அவரை நம்பி ஓட்டு போனா நினைக்கிறவங்களா ஐயோ ஒரு திருப்பி சினிமா போயிட்டா என்ன பண்றது, இவரை நம்பி எப்படி ஓட்டு போடுறது அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க்கை உருவாக்குறதுக்காக ஒரு கட்டமைப்பு பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சோசியல் மீடியால நடக்கிற ஒரு பிம்பம் இதெல்லாம். இதெல்லாம் உண்மையே கிடையாது. ஓகே, இது எல்லாமே ஒரு நெரேட்டிவ் ஒன்று கிரியேட் பண்றாங்க. அந்த நெரேட்டிவ் எதுனா மக்கள் நம்புறதுக்கு ரெடியா இருக்காங்க. சோசியல் மீடியால இன்னைக்கு எல்லாருமே எல்லாத்தையும் நம்பிடுறாங்க. இப்போ நீங்க கேள்வி கேட்குறீங்கன்னா அர்த்தம் நம்பிட்டீங்க நீங்க, ஐயோ இவெல்லாம் ட்வீட் போட்டிருக்காரு, அப்போ உண்மையிலே அவர் கேட்கிறார் போல இருக்கு, அதாவது தளபதி செவன்டிக்கு கதை கேட்கிறார் போல இருக்கு, எல்லாம் பொய். அவர் எதுவுமே அப்படியெல்லாம் கதையெல்லாம் கேட்கல. அவருக்கு அவர் அப்ரோச் பண்ணது நிறைய பேர் அப்ரோச் பண்ணது உண்மை. இன்ஃபேக்ட் பல டைரக்டர்ஸ் வந்து என்ன சொன்னாங்க, சார் ஒருவேளை நீங்க வந்து படம் திருப்பி பண்ண போறீங்கன்னா எனக்கு வாய்ப்பு கொடுங்க. ஏன்னா எல்லாருக்குமே விஜய் சாரோட பயணிக்கணும்னு ஆசை. எல்லாருக்குமே விஜய் சாரோட அடுத்த படம் பண்ணா நம்ம ஒரு ஆயிரம் கோடி பிசினஸ் பண்ணலாம், ஒரு படமாவே பெரிய பிசினஸ் பண்ண முடியுமா, நம்முடைய லெவலும் மாறும். ஏன்னா நம்ம அடுத்த கட்டம் போக முடியும். ஒரு இயக்குனரா ஒரு தயாரிப்பாளருக்குன்னா விஜய் சார் வச்சு படம் பண்ணா நம்ம பல கோடிகள் சம்பாதிக்கலாம், நம்மளும் அடுத்த கட்டம் செட்டில் ஆகலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு தானே. ஸோ எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. ஆனால் விஜய் சார் எல்லாருக்கும் சொன்னது எதுவுமே இல்லை, இப்போதைக்கு அந்த எண்ணமே கிடையாது. நான் அரசியலுக்கு முழுமையாக இறங்கி ஜூன்லேருந்து போகிறேன், அதுதான் அவருடைய அனௌன்ஸ்மெண்ட்டு. அதில் அப்படியே கிளியராக இருக்காரு. இது எல்லாமே நெரேட்டிவ்ஸ், அரசியலில் சொல்கிற நெரேட்டிவ்ஸ் இதெல்லாம். அதாவது ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறதுக்காக அவங்க பண்ணுற இந்த பொய்யான ஒரு பர பிரச்சாரமாக நான் பார்க்குறேன். இது எல்லாத்துக்கும் பதில் வந்து அவர் வந்து எப்போ கேம்பெயின் ஆரம்பிக்கிறாரோ அப்போ எல்லாம் வந்துடும். அவர் எப்போ அரசியல் இறங்கி அந்த கேம்பெயின் பண்ணுறாருல அப்போ எல்லாருக்கும் பதில் கிடைச்சிரும். அவர் வந்து எதுவுமே கதையெல்லாம் கேட்கலப்பா, அவர் ஃபுல் ஃபிளெஜ் கேம்பெயினில் தான் இருக்காருன்னு. அவர் அரசியலில் ஃபுல் ஃபிளெஜாக இறங்கி அவர் கேம்பெயின் பண்ணும்போது இந்த டாக்லாம் வராது. அதை நான் கண்டிப்பாக நம்புகிறேன்.
Thank you sir, thank you so much for your time.
Thank you, thank you.